வணக்கம். இப்போ என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கனாக்கா, நிறைய பேர் கமெண்டில் வந்துட்டு அம்முக்கு தாலி பிரித்து போடலையா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அம்முக்கு தாலி பிரித்து போடாத காரணம் உங்களுக்கு இப்போ அம்மு வீடியோவில் தெரிஞ்சிருக்கும். அம்முக்கு நாள் கொஞ்சம் தள்ளி போயிருந்துச்சு, அதனால தான் தாலி பிரித்து போடாமல் இருந்தோம். சரி பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் போட்டுக்கலாம் அப்படின்னு இருந்தோம். இப்போ பார்த்தாச்சு, இல்லைன்னு தெரிஞ்சு போச்சு. சரி தாலி பிரித்து போட்டுருவோம் அப்படின்னு பார்த்தாக்கா நாளும் இல்லை. இப்போ இருக்கிறது மூணு நாள் தான் இருக்குது. அதில் வந்து அஷ்டமி நவமி அதெல்லாம் வந்துருச்சு, அதனால் போட முடியாமல் போயிடுச்சு. சரி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ஒரு நாள் நல்ல நாளாக இருக்குது, முகூர்த்த நாளாக இருக்குது. அதுக்கப்புறம் மறுநாள் பார்த்தாக்கா மாதம் பிறந்துரும், நம்மளால் ஒன்றும் செய்ய முடியாது. ஏன்னா நாலாவது மாதத்தில் வந்து ரெட்டிச்ச மாதம் ஆகிடும், போடக்கூடாது. அப்புறம் அஞ்சாவது மாதம்தான். அப்புறம் அஞ்சாவது மாதம் போடணும்னு பார்த்தாலும் அஞ்சாவது மாதம் மார்கழி மாதமாக இருக்குது, போட முடியாது. அப்புறம் அப்படியே நாள் தள்ளிகிட்டே போயிடும். அதனால தான் சரி இப்போயே போட்டுருவோம்ன்ட்டு அவசர அவசரம்னு சொல்லிவிட்டு போய் கடைக்கு போய் ஜாமான்லாம் வாங்குறதுக்கு அம்மா வர சொல்லிட்டேன். ரொம்ப பெருசாலாம் எடுக்கலை, சும்மா சின்ன சின்னதாக தான் எடுத்தேன். அதுக்கேவும் ஒரு அஞ்சு கிராமுக்கேவும் ஐம்பத்தி எட்டாயிரம் ஐம்பத்தொம்பதாயிரம் ஆயிடுச்சு. என்னால் இப்போதைக்கு அதுதான் முடியும். அதனால் சும்மா சின்ன சின்னதாக எடுத்துட்டேன். போய் நகையெல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டோம். நாளைக்கு போய் காலையிலே போய் இந்த மஞ்சள் குங்குமம் தட்டு வெத்தலை பாக்கு வாழைப்பழம் பழம் இதெல்லாம் வந்துட்டு நாளைக்கு தாம்மா கடத்தெருவில் போய் வாங்கிட்டு வருவோம். இன்றைக்கி நகை எடுக்கிற வேலைலாம் முடிஞ்சிருச்சு. நான் அடுத்தது எனக்கு சாயந்தரத்துக்கு ஹோட்டல் திறக்கணும், அதனால நான் வேகமாக வந்துட்டேன். மற்ற ஜாமான்லாம் நாளைக்கு போய் வாங்கிக்குவோம். தாலி பிரித்து போடுறது வந்துட்டு அவங்க அம்மு வீட்லேயே போடலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டோம். ஏன்னா இங்கே இடம் பத்தலை, வீடு இப்போ தான் காலி பண்ணி ஜாமான்லாம் கொண்டு வந்து இங்கே வச்சுருக்கிறதுனால இடம் பத்தலை. அதனால் அம்மு வீட்டில் அங்கேயும் அம்மு மாமியார் வீட்டிலே போடலான்னு சொல்லி முடிவு பண்ணிட்டோம். ரொம்ப பெருசாலாம் செய்யலை, சும்மா அங்கே உள்ளவங்க ஒரு ரெண்டு மூணு பேர்த்த கூப்பிட்டு தாலி பிரித்து போட்டுடலாம் அப்படின்னு தான் நினச்சிருக்கோம். தாலி பிரித்து போட்டு சாப்பாடு ஹோட்டல்லே தான் சொல்லிட்டோம். ஹோட்டல்லேருந்து சாப்பாடு வந்துடும், அப்படியே அம்மு வீட்டுக்கு அங்கே வந்துடும். அப்புறம் தாலி பிரித்து போடுற வீடியோ வந்துட்டு உங்களுக்கு அப்புறம் போடுறோம். எல்லோரும் கமெண்டில் கேட்டேங்க, அம்மா அபி உங்கள் பிள்ளைங்களுக்கு எது செய்யலையா, அவங்களுக்கு செய்யுங்கம்மா அப்படின்னு சொல்லியிருந்தேங்க. அது எப்படிம்மா செய்யாமல் இருப்போம், அது எங்கள் பேரம்பேத்திக தானே, அவங்களுக்கும் நாங்கள் செய்வோம், அது வந்து அப்புறம் செய்வோம் அப்படின்ட்டு தான் இருக்கோம். இது சரி, அது தச்சு வந்து எங்கள் கூடயே இருக்கிறதுனால அந்த வீட்டு அந்த வீடு வந்துட்டு அவனுக்கு தான், இதில் எந்த மாற்றமும் கிடையாது. அதனால தான் நான் வந்துட்டு இது தச்சுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் சொல்லிட்டோம். சின்ன பேரனுக்கும் நாங்கள் செய்வோம், செய்யாமல் இல்லை, அவருக்கும் இருக்குது, அவருக்கும் நாங்கள் செய். அபிக்கு வந்து பொண்ணும் இருக்குது, பொண்ணுக்கும் நிறையா செய்யணும். பொண்ணு வயசுக்கு வந்தாக்கா அந்த பொண்ணுக்கு நிறையா செய்யணும், பேத்திக்கும் நிறையா செய்யணும். அதனால தான் நம்ம சேர்த்து வைப்போம், நம்ம பேரம்பேத்திங்களுக்காண்டி தான் நம்ம கஷ்டப்படுறோம், சேர்த்து வைப்போம், அவங்களுக்கும் நாங்கள் செய்வோம்.
அதை அதுக்கு இன்னும் நாள் இருக்குது. அது வரையும் நம்ம ஆயுசோடு இருக்கணும்னு அந்த கடவுள்கிட்ட நம்ம வேண்டிக்குவோம். தச்சுக்கு எதுக்கு தச்சுக்கு அந்த வீடு அப்படின்னு நாங்கள் சொல்கிறோன்னாக்கா, அவனை நாங்கள் தான் வளர்த்தோம். அவன் பிறந்த உடனேயேவும் கூடுதல் சொல்ல போனாக்கா அந்த பிரசவமே நான் தான் பார்த்தேன். எல்லாம் நினைப்பீங்க, எல்லாரும் மொதல் பிரசவம் அம்மா வீட்டில் தானே பார்ப்பாங்கன்னு சொல்லி எல்லோரும் நினைப்பீங்க. நான் காசு செலவு பண்ணுறதுக்கு சொல்லலாமா, அந்த குழந்த பிறந்தோடனேயே நான் தான் எடுத்தே கொண்டு அந்த வெயிட் இதில் கொண்டு போய் படுக்க வச்சேன். ஏன்னா அந்த நேரம் கொரோனாவாக இருந்துச்சு, யாரையுமே உள்ளே விடலை. த தாய் வந்துட்டு குழந்தை பிறக்கையில் தாய் பக்கத்தில் இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் நான் தான் இருந்து அந்த குழந்தைய பிரசவம் பார்த்து, என் கூடயே இன்னொருத்தர் இருந்தார், பிரதர்ன்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க இருந்தாங்க. அவங்க அவங்களும் நானும் தான் பார்த்தோம். ஆனால் அந்த குழந்தை எடுத்த கையோடு தூக்கி கொண்டு அந்த வெயிட் இதில் பார்க்கறதுக்கு படுக்க வச்சதேவும் நான் தான். அதனால் அவனை நாங்களே வளர்த்ததுனால அவன் எங்கள் உயிர், அவன் எங்கள் கூட தான் கடைசி வரையும் எங்கள் கூட தான் இருப்பான். அதனால தான் நான் வந்துட்டு அழுத்த திருத்தமாக சொல்கிறோம், அந்த வீடு எங்கள் தச்சுக்கு தச்சுக்குன்னு சொல்லிட்டு. அதனால தான் யாரும் தப்பாக நினச்சிக்கிறாதீங்க. நாங்கள் சின்ன பேரனுக்கும் செய்வோம், அவருக்கும் ஒரு இடம் இருக்குது, அவருக்கும் நாங்கள் கொடுப்போம். இதில் எந்த மாற்றமும் இல்லை. பொண்ணுக்கு பேத்திக்கும் செய்வோம். பேத்தி வயசுக்கு வந்தாக்கா அதுக்கும் நகை நட்டெல்லாம் போடணும். பேரன் பேத்திகளுக்காண்டி தான் நம்ம கஷ்டப்படுறோம். அவ எங்கள் பேரன் வந்துட்டு கொரோனா நேரத்தில் தான் பிறந்தார். அதனால நாங்கள் அந்த நேரம் எவ்வளோலாம் கஷ்டப்பட்டோம், எப்படிலாம் இருந்தோம்னு சொல்லிட்டு அது ஒரு வீடியோ நான் போடுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுனாக்கா ஒரு லைக் பண்ணிடுங்க. நன்றி.